திரு சுகுணா தேவர் அவர் குறுக்கிட்டதுனால அங்கே உங்கள்கிட்ட வர வேண்டியது நான் அங்கே போயிட்டேன். இப்போ இவர்கள் ஒரு நம்பிக்கையை தெரிவிக்கிறாங்க, எங்களுக்கு இருக்கிற இந்த கூட்டணி கட்சிகள் நிச்சயமாக நிலையாக இருக்கும், தொடர்ந்து அந்த ஆதரவு இருக்கும், அடுத்த ஒரு பெரும் சாதனையை செய்வோம் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ நாள் தான் இருக்கும், பொறுத்து இருந்து பார்ப்போம்னு காங்கிரஸ் சொல்கிறாங்க.
இல்லை, கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு பிஜேபிக்குமே கூட அது பெரிய அளவு நம்பிக்கை இருக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாது. அதுக்கு முன்னால் என்னென்னா, மைனாரிட்டி பிஜேபி கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது இன்றைக்கி சாத்தியமாகி இருக்கிறங்கிறது மிக முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, நான் வெறுமனே இந்த எண்ணிக்கை பெரும்பான்மையில் மட்டும் சொல்ல வரல. தேர்தல் பிரச்சாரத்தில் இந்த முதல் கட்டத்தை தாண்டி கடைசி ஏழாவது கட்ட தேர்தல் பிரச்சாரம் வரைக்குமே மோடி தொடர்ச்சியாக பேசியது என்னன்னா பெரும்பான்மைவாதம் தான். பெரும்பான்மையினரிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களை எடுத்து மைனாரிட்டி கொடுத்துருவாங்க, பெரும்பான்மை இடஒதுக்கீட்டை எடுத்து மைனாரிட்டி கொடுத்துருவாங்க, மைனாரிட்டி வந்து கிரிக்கெட்டில் வந்துருவாங்க, மைனாரிட்டிகள் என்பவர்கள் வந்து இவங்களுடைய எருமை மாட்டை எடுத்து கொடுத்துருவாங்கன்னு சொல்லி முழுக்க பெரும்பான்மைவாதத்தை அடிப்படையாக வைத்து தான் மோடி பேசினார். ஆனால் மக்கள் இந்த பெரும்பான்மைவாதத்தை நிராகரித்து பிஜேபிக்கு பெரும்பான்மையை நிராகரித்து அவர்களை ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக அமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளி இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால அது ஒரு மைனாரிட்டி பிஜேபி கவர்மெண்ட் என்று அழைப்பதுங்கிறது ஒரு ஜனநாயக ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நினைக்கிறேன். இதில் என்னன்னா வந்து இந்த மைனாரிட்டி அப்படின்னு சொல்கிறப்பே வந்து முஸ்லீம்களுக்கான இடஒதுக்கீடு அப்படிங்கிறது சந்திரபாபு நாயுடு, இதுக்கு ரெண்டு சைன் வந்து ஏன் வந்து நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் எப்படி ஒரு கடிவாளமாகவும் முட்டுக்கட்டையாகவும் இருப்பாங்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு உதாரணங்கள் நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று, இந்த முஸ்லீம்களுக்கான இடஒதுக்கீடுங்கிறத தொடர்ச்சியாக மோடி எதிர்த்து பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் சந்திரபாபு நாயுடு முஸ்லீம்களுக்கு 4% இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்தார். இன்னைக்கு வந்து அவர் முதலமைச்சரான பிறகு அதை நிறைவேற்றி தான் ஆகணும். அந்த தேர்தல் அறிக்கையிலே அவர் மோடியுடைய படத்தை வந்து நிராகரித்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அங்கேயே வந்து பிஜேபிக்கும் தெலுங்கு தேசத்துக்கும் இடையில உரசல் வந்தது. அங்கே வந்து பிஜேபியோட மாநில பொறுப்பாளர் அந்த தேர்தல் அறிக்கையை வாங்க மறுத்தாருங்கிற பார்க்குறோம். இப்போ நிதிஷ்குமார் வந்து டெல்லிக்கு போனப்போ இவர் தேஜஸ்வி யாதவோட தான் விமானத்தில் பயணித்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஒரே விமானத்தில் போனால் சொல்கிறீங்க,
இதெல்லாம் வந்து
சீட்டு எதாச்சும் அடுத்தடுத்து அமைஞ்சுது.
இதெல்லாம் அரசியலில் சாதாரணமாக போனால் சொல்லவே முடியாது. இதெல்லாம் அசாதாரணமான விஷயங்கள் தான். நிதிஷ்குமார் வந்து குறிப்பால் உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அதே மாதிரி தான் சந்திரபாபு நாயுடு தேர்தலுக்கு முன்பே, அதாவது வாக்குப்பதிவுக்கு முன்பே குறிப்பால் உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. இப்போ இதை தாண்டி இவங்க இல்லை, நான் சொல்றேன், சந்திரபாபு நாயுடு வந்து மோடி வந்து பேசிய அந்த மெஜாரிட்டிசம் அப்படிங்கிறத நிராகரித்து தான் அவருடைய படமே இல்லாத தேர்தல் அறிக்கையை தான் வெளியிட்டிருந்தார்.
என்ன உணர்த்திருக்காங்க குறிப்பால் என்ன?
அப்படி தேர்தல்
ஆனால் இன்னைக்கு ரெண்டு பேருமே நிறைய அதாவது இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு ஒரு சிறந்த தலைவராக இருந்தார், இந்த வளர்ச்சியை நோக்கி அரசு தொடர வேண்டும், நாங்கள் உற்ற துணையாக இருப்போங்கிற உத்தரவாதத்தை கொடுத்து நரேந்திர மோடியையும் புகழ்ந்திருக்காங்களே ரெண்டு பேருமே.
அதான் இந்த முதல் நாள் அவங்க புகழ்ந்திருக்காங்க, காலில் அவ்வளோ போயிருக்கிறாங்க. இதெல்லாம் அரசியலில் சாதாரணமான விஷயங்கள். கடந்த காலத்தில் நிதிஷ்குமார் வந்து மோடியை பற்றி என்னென்ன பேசியிருக்காரு, சந்திரபாபு நாயுடு வந்து தெலுங்கு தேசம் மோடிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த கட்சி, மோடி வந்து மிகப்பெரிய சுயநலவாதின்னு சொன்னவர் தான் சந்திரபாபு நாயுடு. அரசியலை பொறுத்தவரை இன்னைக்கு அவங்களுடைய ஆதரவு இவங்களுக்கு தேவை அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க சொன்னாலுமே கூட நாளைக்கு என்ன வேண்டுமானாலும் மாறும். குறிப்பாக பார்த்தோம்னா சந்திரபாபு நாயுடுக்கு வந்து அவங்களுடைய மாநிலத்தில் பிஜேபியுடைய தயவுங்கிறது தேவையில்லாத ஒரு சூழல். நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பிஜேபி கூட்டணி விட்டு வெளியே வந்தாலுமே கூட தேஜஸ்வி யாதவோடு இணைந்து ஒரு ஆட்சியை தொடர்வதில் அவருக்கு எந்தவித தயக்கமும் இருக்க போகிறதில்லை அப்படிங்கிறத நம்ம பலமுறை பார்த்துருக்கோம். இப்போ இதில் வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழலில் இப்போ வந்து இவங்களுடைய ஆதரவில் தான் இந்த ஆட்சி வந்து தொடரப்போகிறது அப்படிங்கிற சூழலில் என்னென்ன மாதிரியான கடிவாளம் என்னென்ன மாதிரியான முட்டுக்கட்டைகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, முதல்ல வந்து பிஜேபியுடைய கோர் இந்துத்துவ அஜெண்டா அடிப்படையில் அமைந்த திட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா? பொது சிவில் சட்டமாக இருக்கட்டும், இல்லை ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை நிறைவேற்றுவதில் மிகப்பெரிய அளவில் முட்டுக்கட்டை இவங்க போடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் இப்போ ஒரு 10 ஆண்டுகளில் வந்து பிஜேபி தன்னுடைய சாதனைகள் சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் 370 வந்து நீக்கியது, இந்த மாதிரியான விஷயங்கள். அது மாதிரி அடுத்த ஆட்சி காலம் ஒருவேளை 5 ஆண்டுகள் வந்து அமைந்துட்டா கூட பொது சிவில் சட்டத்தையோ ஒரே நாடு ஒரே தேர்தலோ அல்லது இந்த கோர் இந்துத்துவ அஜெண்டா அடிப்படையிலான எந்த ஒரு திட்டத்தையோ சட்டத்தையோ வந்து பிஜேபியினால் சொல்ல முடியாத ஒரு விஷயத்துக்கு பிஜேபி வந்து கொண்டு சேரப்படும். இன்னொன்று, மாநிலங்களுடைய உரிமைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பறித்து விட்டு ஒரு சென்ட்ரலைஸ்டு ஒரு அரசாங்கத்தமாக தான் பிஜேபி தொடர்ச்சியாகவே 10 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்குது. இப்போ அது முடியவே முடியாத ஒரு நிலைமை இருக்குது. ஏன்னா 2 பேருமே மாநில கட்சிகள். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் மாநிலங்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய விதத்திலான ஒரு சட்டங்களை வந்து அவ்வளவு எளிதில் நிறைவேற்ற முடியாது. கடந்த முறை வந்து எதிர்க்கட்சிகளே இல்லாமல் மசோதாக்களை தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைவேற்ற மாதிரி இப்போ நிறைவேற்ற முடியாது. இவங்களுடைய ஆதரவு மட்டுமல்ல, இது எதிர்க்கட்சியுமே வலுவான எதிர்க்கட்சிகளாக தான் இருக்கிறது. அப்படிங்கிற அடிப்படையில் அவ்வளோ சீக்கிரம் இவங்க நினச்சதெல்லாம் நடத்த முடியாது. இன்னொன்று பார்த்தோம்னா வந்து கட்சிக்குள்ளேயே இவங்களுக்கான பிரச்சனைகள் வரும். மோடியை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு இருக்கக்கூடிய ஒரு மூலதனம் அப்படின்னு சொன்னால் அவருடைய இமேஜ் தான். மோடிங்கிற ஒரு கெத்தானவர், அவர் யாரையுமே நம்பிட்டு இல்லாத ஒருத்தர். அவர் வந்து 5 மாநில தேர்தலில் கூட அங்கிருந்த உள்ளூர் கட்சி தலைவர்கள்லாம் ஓரங்கட்டி விட்டு தன்னைத்தான் வந்து நிலைநிறுத்திட்டு இருந்தார், தன்னைத்தான் வந்து முன்னிறுத்தி கொண்டே இருந்தார். மோடி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு எல்லா மாநிலங்களும் சொல்லி கொண்டு வந்தார். இன்னைக்கு அப்படிப்பட்ட மோடியே இவர் நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடையும் தான் வந்து நம்பியிருக்க வேண்டிய ஒரு சூழல்னு சொன்னால் கட்சிக்குள் அவருடைய பிடிமானம்ங்கிறது தளர்ந்துவிடும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிதின் கட்காரி கையே தட்டாமல் உட்காந்துருக்காருங்கிறத வீடியோ வந்து பரவலாக போச்சு. வந்து மோடியினுடைய இடத்தை காலி செய்வதற்கு இவர் யோகியிலேருந்து ஆரம்பிச்சு நிதின் கட்காரியிலேருந்து ஆரம்பிச்சு அங்கே ஒரு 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 பெரிய ஒரு சட்டம்
ராஜ்நாத் சிங்னா அது மாதிரி மூத்த தலைவர் தானே முன்மொழிகிறாங்க, நாடாளுமன்ற குழு தலைவர்.
இல்லை, அதெல்லாம் முன்மொழிவாங்க. இருந்தாலுமே வந்து மோடி இப்போ ஒரு தேசிய கட்சியில் வந்து பல்வேறு விதமான போக்குகள் இருப்பது இயல்பான ஒரு விஷயம். நிதின் கட்காரி எப்படி வந்து மோடி கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டினாங்கிறது பிஜேபிக்காரங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்ச ஒரு விஷயம். சிஏஜி அறிக்கையில் ஏன் வந்து இவங்க நெடுஞ்சாலைத்துறை பற்றி மட்டுமே ஊழல் குற்றச்சாட்டு வெளியில் வந்ததுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் நிதின் கட்காரியா மோடியா வந்ததுன்னா நிதின் கட்காரி தான் ஆர்எஸ்எஸ் உடைய செல்லப்பிள்ளை என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் மோடியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இமேஜ் அதை மட்டுமே வந்து முன்னிறுத்தி செய்து கொண்டிருந்த விஷயங்களை இனிமேல் அவ்வளவு சுதந்திரமாக தாராளமாக பண்ண முடியாத ஒரு சூழலுக்கு மோடி போயிருக்கிறார். அப்படிங்கிறப்ப எல்லாவற்றுக்குமே இவங்களை எதிர்பார்த்து வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அப்படிங்கிறதுனால வந்து இது வந்து மோடிக்கு கட்சிக்கு உள்ளேயும் சரி நாடாளுமன்றத்திலையும் சரி எல்லாவற்றிலுமே ஒரு நெருக்கடியான ஒரு சூழலில் தான் இப்போ வந்து தள்ளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான ஒரு நிலைமை.
அதே நேரத்தில் இவங்க ரெண்டு பேரையுமே இந்தியா கூட்டணிக்கு அழைப்பதற்கான முயற்சியும் எடுக்கப்பட்டது. சரத்பவார்லாம் பேசினார் அப்படிலாம் அதிகாரப்பூர்வமற்ற தகவல் வருது. அப்போ இந்தியா கூட்டணி என்ன நினைக்குது அப்படின்னா, காங்கிரஸ் என்ன நினைக்குதுன்னா, எங்களால் மட்டும்தான் அப்படி ஒரு நிலையான கவர்மெண்ட்டை கொடுக்க முடியும், பிஜேபியாலாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்களா
இப்போ நிலையான அரசாங்கத்தை வந்து யாருனால கொடுக்க முடியும் அப்படிங்கிறது, அதான் கூட்டணி அரசாங்கத்தினால வந்து எந்த கூட்டணி அரசாங்கத்தினால கொடுக்க முடியும் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு கொஸ்டின் அப்படின்னு நான் நினைக்கிறேன் வந்து.
கூட்டணி அரசாங்கத்தை?
ஏன்னா கடந்த தேர்தலில் வந்து 10 ஆண்டுகாலம் வந்து பெரும்பான்மையோடு தான் பிஜேபி ஆட்சி செய்தார்கள். மூன்றாவது முறையும் பெரும்பான்மையோடு வருவோங்கிற நம்பிக்கையில் தான் அவங்க தொடர்ச்சி அந்த நம்பர் கேம் விளையாடிக்கிட்டே இருந்தாங்க, 370 400 அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கு மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து இப்படி வந்து ஒரு தனிப்பெரும்பான்மையுள்ள ஒரு கட்சி தான் ஆட்சி அமைக்கணுங்கிற அடிப்படையில் வந்து இவங்க மக்கள் வந்து தீர்ப்பளிக்கவே இல்லை. இந்தியா எப்படி பல்வேறு விதமான ஜாதி, மதம், மாநிலங்கள், தேசிய இனங்களுடைய கூட்டமைப்போ அது மாதிரி இந்தியாங்கிறது பல்வேறு விதமான மாநில கட்சிகள், பல்வேறு விதமான சித்தாந்தங்களை கொண்ட கட்சிகளுடைய கூட்டமைப்பு என்பதுதான் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ அமைங்கிற இந்த அரசு இருக்குல்ல, இதுவும் பல்வேறு மாநில கட்சிகளுடைய கூட்டமைப்பாக தான் இருக்குது. முழுமையான உண்மையான கூட்டாட்சியை நாங்கள் கொடுப்போம், கூட்டணி அரசை கொடுப்போம், எல்லோருக்குமான அரசாக இது இருக்கும், வளர்ச்சியை நோக்கி பயணிப்போம்னு சொல்கிறாரு பிரதமர்.
அதைத்தான் சொல்ல வரேன். இந்த டோன் மாதிரி இருக்குது இல்லையா வந்து தேர்தலுக்கு முன்னால் வரைக்குமே வந்து 370 400 பேசிக்கிட்டு இருந்த அந்த அந்த வாய், அந்த குரல் என்பது இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா மோடி வந்து பெரும்பான்மை என்பது முக்கியம் கிடையாது, நாங்கள் கூட்டணி கட்சிகளுடைய ஒருமித்த குரல் தான் முக்கியம் அப்படின்னு வந்திருக்காரு. அப்போ ஒரு மாதத்துக்கு முன்னால் வரைக்கும் பெரும்பான்மை என்பதை அடிப்படையாக வச்சு 370 400ன்னு பேசிய ஒரு நிலைப்பாடு இன்றைக்கு வந்திருக்குன்னு சொன்னால் இது ஒரு பலவீனமான ஒரு விஷயம். இன்னொன்று நீங்கள் சொன்னது மாதிரி பல்வேறு விதமான தரப்புகள் கொண்ட ஒரு கூட்டணி ஆட்சி அமைகிறதுங்கிறது உண்மையிலே ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து இந்தியா கூட்டணி தான் சொல்லிக்கிறது. ஏன்னா இந்தியா கூட்டணியுடைய பேரில் இன்க்ளூசிவ் இருந்தது. அவங்க வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும், வெஸ்ட் மம்தா பானர்ஜிக்கு ஒரு நிலைப்பாடு இருக்குது, காங்கிரஸுக்கு இருக்குது, திமுகவுக்கு இருக்குது, இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து இதெல்லாம் சேர்ந்த ஒரு இன்க்ளூசிவ் கூட்டணி தான் அவங்க அமைச்சாங்க. பிஜேபியை பொறுத்தவரை இன்னைக்கு அவங்க அமைச்சிருக்குங்கிறது வேற வழியே இல்லாத ஒரு நிர்பந்தமான ஒரு நிலைமை. அவங்க இன்க்ளூசிவ்னஸ்ங்கிறத ஏற்றுக்கொண்டு அவங்க இந்த ஆட்சியை அமைக்கவில்லை, வேற வழி இல்லாமல் தான் அதை அமைச்சிருக்கிறாங்க.
சரி சரி Thiru Sugu, நீங்கள் முட்டுக்கட்டை கடிவாளங்கிறீங்க, அவர் உற்ற துணைங்கிறார்.
There is no other alternative to Modi. There is no other alternative.
ஆக்சுவலாக பார்த்தோம்னா நீங்கள் கருத்து கணிப்பு கூட வச்சுருக்கீங்க. அந்த கருத்து கணிப்போட முடிவுகள் நீங்கள் சொல்றீங்க.
வச்சிருக்கோம்.
நீங்கள் என்னென்னா வந்து இந்த கட்டிச்சோட்டில் பெருச்சாலையை கட்டிட்டு போகிறதுங்கிற ஒரு உதாரணம் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கான ஒரு ஒரு சரியான ஒரு உதாரணம் அப்படிங்கிறது தான் இப்போ நடக்க போகக்கூடிய ஆட்சியை.
ஆமாம்.
இது வந்து மூடி மறைச்சு பேசுவதையும் ரஞ்சித்தே கூட அதை ஒத்துக்கிட்டார். கண்டிப்பாக இது ஒரு சவாலாகத்தான் இருக்க போகிறது, நிதிஷ்குமார் நாங்கள் கூட்டணியில் வைத்திருப்போங்கிறது. ஏன்னா இதுக்கு முன் உதாரணங்களே இல்லை நிதிஷ்குமாருக்கு.
இல்லை, அது திரு பாண்டியன் இன்னொரு கருத்தையும் சொல்றாரு. சவால் வந்து பாஜகவுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு சவால் இருக்கு, சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷுக்கும். தங்கள் கட்சியை காப்பாற்றிக் கொள்ள முடியுமா, தங்கள் கட்சி உடைந்து போவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற. ஏன்னா கடந்த கால நிகழ்வுகள் அடிப்படையில் மகாராஷ்டிராவை முன்னுதாரணம்.
இல்லை, அதான் அதுதான் அந்த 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 முன்னெச்சரிக்கை உணர்வு அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சிவசேனாவுக்கோ அல்லது தேசியவாத காங்கிரஸுக்கோ ஏடிஎம்கேக்கோ ஏற்பட்ட நிலைமை தங்கள் கட்சிக்கு வந்துவிடக்கூடாதுங்கிற ஒரு முன்னெச்சரிக்கை உணர்வு இருக்கும். அதனால பிஜேபி மேலே இந்த அரசாங்கத்தின் மீதான பிடிங்கிறது இன்னும் இருக்க தான் செய்யப்படுவாங்க. அது பிஜேபிக்கு தான் இன்னுமே நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படும் வந்து.
சரி.